எல்லாருமே வெற்றியாளர்களுடைய கதையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. அதுக்கு காரணம் அவங்க ஜெயிச்சுட்டாங்கிறது இல்ல, அந்த வெற்றிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல தோல்விகளும் அந்த ஒவ்வொரு தோல்வியிலும் இருக்கக்கூடிய பாடங்களும் தான். எவ்வளவு கஷ்டங்களை கடந்து எவ்வளவு தோல்விகளை தாண்டி இவங்க ஜெயிச்சிருக்காங்க, அந்த தோல்விகள்ல இருக்கிற பாடம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த வெற்றியாளர்களுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எல்லாரும் விரும்புறாங்க. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியாளரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். சினிமா அப்படிங்கிற ஒரு மீடியம் அறிமுகமாகி மக்கள் மத்தியில அது ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக பரவ ஆரம்பிச்சிருந்த காலகட்டம். அதுல நிறைய பேர் அதை ஒரு தொழிலா எடுத்துக்கிட்டு அதுல பணம் போட்டு முதலீடு பண்ணி அதை தொழிலா செய்ய ஆரம்பிக்கல. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு காலகட்டத்துல சென்னையை சேர்ந்த ஒரு தயாரிப்பாளர், ஒரு அமெச்சூரான ஒரு அனுபவம் இல்லாத ஒரு ஆர்வம் உள்ள நடிகர்கள் மற்றும் டெக்னீஷியன்களை கூட்டிட்டு ஷூட்டிங்காக கல்கட்டாவுக்கு போறாரு. அந்த காலகட்டத்துல கல்கட்டா அப்படிங்கிறது தான் சினிமாவுடைய ஒரு ஹப்பா இருந்துச்சு. ஒரு படம் எடுக்கிறதுக்கு தேவையான அத்தனை வசதிகளும் கல்கட்டாவில தான் கிடைக்கும். அதனால அங்க போய் ஷூட்டிங் பண்றது தான் ஒரு வழக்கமா இருந்துச்சு. அதனால இந்த தயாரிப்பாளரும் தன்னுடைய யூனிட்டை கூட்டிக்கிட்டு அந்த கல்கட்டாவுக்கு போனாரு. இவருக்கும் இந்த தொழில ஒரு பெரிய அனுபவம்லாம் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு மக்கள் விரும்பக்கூடிய ஒரு தரமான படத்தை தன்னால கொடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கையோட இந்த ப்ரொஃபஷனல் இல்லாத ஆர்டிஸ்ட் எல்லாம், ஒரு அமெச்சூர் ஆர்டிஸ்ட் எல்லாம் கூட்டிட்டு போய் ஒரு படத்தை தனக்கு தெரிஞ்ச வகையில எடுத்தாரு. அவங்களும் தங்களால முடிஞ்ச அளவுக்கு, தங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சிறப்பா செஞ்சாங்க. செலவை பத்தி யோசிக்காம செஞ்சாரு. அதாவது தன்னுடைய இந்த பணம் போடும் போதெல்லாம் இந்த அளவுக்கு நமக்கு பணம் திரும்பி வருமா அப்படிங்கிற கேள்வி அவர் மனசுல இருந்தாலும் அவருடைய திறமை மேலையும் அந்த ஆண்டவன் மேலையும் நம்பிக்கை வச்சு கிட்டத்தட்ட 80,000 ரூபாய் செலவு பண்ணி அந்த படத்தை எடுத்து முடிச்சாரு. அந்த படத்துடைய பெயர் அல்லி அர்ஜுனா. அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஒவ்வொரு தியேட்டரா போய் மக்கள் எப்படி அந்த படத்தை ரசிக்கிறாங்க, மக்கள் மத்தியில் அந்த படத்துக்கு என்ன மாதிரியான ஒரு வரவேற்பு கிடைக்குது அப்படின்னு பார்க்கணும்னு ஒவ்வொரு தியேட்டரா போனார் அந்த தயாரிப்பாளர். ஆனா அங்க எல்லாமே அவருக்கு கிடைச்சது மிகப்பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா இந்த படம் மக்களுக்கு அவ்வளவா பிடிக்கல, அது ஒரு பெரிய தோல்வி படமாச்சு. இந்த தயாரிப்பாளருக்கு அது அவருடைய முதல் படம் நஷ்டத்துலதான் முடிஞ்சது. முதல் படமே தோல்வி இருந்தாலும் அவர் வந்து தளரல. சரி, நம்ம முதல் முயற்சி தோல்வி அடைஞ்சிருச்சு, இதுல இருந்து நம்ம ஒரு பாடத்தை எடுத்துக்குவோம், என்னென்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கறதெல்லாம் சரி பண்ணிட்டு இந்த தடவை இன்னும் தரமான ஒரு படத்தை எடுப்போம் அப்படின்ட்டு மறுபடியும் கல்கட்டாவுக்கு போயிட்டு மறுபடியும் ஒரு படம் எடுத்தாரு. இந்த தடவை போன தடவை பண்ண தவறுகள் எல்லாம் செய்யக்கூடாதுங்கிறது ரொம்ப கவனமா தன்னுடைய யூனிட்டை கூட்டிட்டு போய் நல்ல திறமையான இன்னும் திறமையானவர்களை எல்லாம் கூட்டிட்டு போய் அனுபவசாலிகளை கூட்டிட்டு போய் படத்தை இந்த முறை இன்னும் கொஞ்சம் அதிகமாவே செலவு பண்ணி எடுத்தாரு. ஆனா போன தடவை கிடைச்ச அனுபவம் அவருக்கு ஒரு பேக்கிங்கா இருக்கு அப்படிங்கிற தைரியத்துல இன்னும் அதிகமா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி Rathnavali அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்து முடிச்சாரு. போன படத்தை விட இந்த படத்துக்கு அவர் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா போன படத்துல செய்த தவறுகள் எல்லாம் இங்க சரி பண்ணிருக்கோம், இந்த படம் நிச்சயமா மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சு ரிலீஸ் பண்ணாரு. ஆனா அவருக்கு மறுபடியும் கிடைச்சது ஒரு ஏமாற்றம் தான். இந்த படமும் மக்கள் மத்தியில பெருசா ரீச் ஆகல. மறுபடியும் அவருக்கு ஒரு தோல்விதான் கிடைச்சது. இரண்டாவது தோல்வி இருந்தாலும் மனசு தளரல. சரி, இன்னும் முயற்சி பண்ணி பார்ப்போம், நம்மளால நிச்சயமா முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவர் மனசுக்குள்ள இருந்துச்சு. அந்த ஆண்டவனும் கண்டிப்பா நம்மளை கைவிட மாட்டான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் அவருக்குள்ள இருந்துச்சு. அதனால மூன்றாவது முறையும் ஒரு முயற்சி எடுத்தாரு. இந்த முறை கல்கட்டா வேண்டாம், அவர் கல்கட்டா நமக்கு செட் ஆகலைன்னு நினைச்சாரா, இல்ல கல்கட்டா விட இங்க செலவு கம்மியா இருக்கும் அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல. இந்த முறை கல்கட்டா வேண்டாம் அப்படின்னு பூனாவுக்கு போய் ஷூட்டிங் பண்ணாரு. இந்த முறை அவர் மகாபாரதத்துல வரக்கூடிய கிருஷ்ணருடைய கதை, nandhakumar அப்படிங்கிற ஒரு கதையை, கிருஷ்ணருடைய கதையை எடுத்தாரு. அந்த கதை மேல அவருக்கு ஒரு அபாரமான நம்பிக்கை இருந்துச்சு. இந்த கதை கண்டிப்பா மக்களுக்கு பிடிக்கும், அதை நம்ம வந்து சரியான முறையில கொடுப்போம், இந்த படம் நிச்சயமா ஹிட் ஆகும் அப்படின்னு ஒரு முழுமையான நம்பிக்கையோட அந்த படத்தையும் எடுத்து ரிலீஸ் பண்ணாரு. ஆனா இந்த படம் மக்கள் மத்தியில கொஞ்சம் பரபரப்பா பேசப்பட்டாலும் அதுவும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கல. அந்த எதிர்பார்த்த அந்த லாபம் வரல. மறுபடியும் இந்த தயாரிப்பாளருக்கு ஒரு நஷ்டமா தான் முடிஞ்சது. ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மூன்று தோல்விகள், அதுவும் அடுத்தடுத்து. யாராக இருந்தாலும் போதும்டா, தப்பிச்சோம்டா, இது இருக்கிறத காப்பாத்திக்கும் அப்படின்ட்டு இந்த விவகாரமே வேண்டாம் அப்படின்னு ஓடி இருப்பாங்க. ஆனா இந்த தயாரிப்பாளர் அப்படி ஓடல. தன்னுடைய தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சாரு. ஒவ்வொரு படத்திலையும் தான் என்னென்ன தவறு பண்ணோம்னு மறுபடியும் உட்கார்ந்து யோசிச்சாரு. அந்த யோசனையுடைய முடிவுல அவர் கண்டுபிடிச்சதுதான் ஒரு நல்ல கதையை, மக்கள் ரசிக்கக்கூடிய ஒரு கதையை நம்மளால பண்ண முடியுது, அந்த கதையை படமா எடுக்கவும் தன்னால முடியுது. ஆனா அதை எடுக்கிற முயற்சியில நம்ம வந்து செலவுகள் அதிகமா பண்றோம், இதுதான் நமக்கு நஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னு முடிவு பண்ணார். அப்ப அந்த செலவுகள் அதிகப்படி ஆகுது அப்படின்னா எதனால அதிகமாகுது அப்படின்னு யோசிச்சப்பதான் அவருக்கு புரிஞ்சுது, நம்ம ஷூட்டிங்காக கல்கட்டாவுக்கும் பூனேக்கும் போய் ஷூட் பண்றோம். அப்போ இத்தனை பேரை கூட்டிட்டு கல்கட்டாவுக்கும் பூனேக்கும் போகும்போது அவங்களுக்கு தங்குறதுக்கு, சாப்பாடுக்கு அப்படின்னு சொல்லி செலவுகள் அதிகப்படியா ஆகுது. இந்த செலவு தான் நமக்கு இந்த படத்துல வந்து நஷ்டம் ஆகுது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ இதுக்கான வழி தீர்வு என்ன? அப்போ நம்ம வெளியூர் போகாம உள்ளூர்லயே சென்னைக்குள்ளேயே இந்த மாதிரி படப்பிடிப்புகள் எல்லாம் நடத்தணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா சென்னையில இந்த மாதிரி படப்பிடிப்பு எங்க நடத்துறது? சென்னையில ஸ்டுடியோவே இல்லையே, அப்புறம் எப்படி நம்ம சென்னையில படப்பிடிப்பு நடத்த முடியும்? இங்க ஸ்டுடியோவுக்கு எங்க போக அப்படின்னு யோசிச்சாரு. அப்பதான் அவர் முடிவு பண்ணாரு, வேற வழி இல்ல, ஸ்டுடியோவை நாம தான் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. 3 படங்கள் அடுத்தடுத்து ஃபிளாப்பு, அந்த லாஸையே நம்மளால இன்னும் சரி கட்ட முடியல. இதுல ஸ்டுடியோ ஆரம்பிக்கிறது அப்படின்னா நமக்கு எவ்வளவு பெரிய செலவாகும், எவ்வளவு பெரிய ரிஸ்க் அப்படின்னு அவர் மனசுல யோசனை இருந்தாலும் அவர் மனசுல இருந்த தீர்மானம் எல்லாம் இதுதான்.
இந்த சினிமா தான் என்னுடைய தொழில், இதுல ஜெயிக்கிறதுக்கான திறமை என்கிட்ட இருக்கு, ஆனா நான் ஜெயிக்கிறதுக்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரே காரணம், ஒரே விஷயம் இந்த செலவு தான். அந்த செலவுகளை குறைக்கிறதுக்கான தீர்வு அப்படிங்கிறது இந்த ஸ்டுடியோ கட்டுறது தான் அப்படிங்கிற ஒரு தீர்மானம், ஒரு தெளிவு அவர் மனசுல இருந்துச்சு. அதனால அந்த ரிஸ்க் எடுத்து ஸ்டுடியோவை கட்டினாரு. அப்படி அவர் கட்டின ஸ்டுடியோ தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவை உலகம், தமிழ் சினிமாவுடைய ஒரு அடையாளமாக உலகம் முழுக்க தெரியக்கூடிய AVM studio அப்படிங்கிற அந்த தமிழ் சினிமாவுடைய ஒரு அஸ்திவாரம். அந்த தயாரிப்பாளர் தான் ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள். அந்த தமிழ் சினிமாவுக்கு அதுக்கப்புறம் பல தயாரிப்பாளர்கள், பல ஸ்டுடியோ அதிபர்கள் வந்தாலும் அந்த முன்னோடிகள்ல ஒருத்தர் அந்த ஏவி மெய்யப்ப செட்டியார் தான். கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவுல ஒரு சாம்ராஜ்யமாகவே, ஒரு சினிமா சாம்ராஜ்யம் நடத்தின அந்த ஏவிஎம் நிறுவனம் அப்படிங்கிறது இப்படித்தான் அந்த சாம்ராஜ்யம் உருவாச்சு. அந்த சாம்ராஜ்யத்துக்கான அடித்தளமாகத்தான் அந்த அந்த நிமிஷம் அவர் எடுத்த அந்த ரிஸ்க் ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்துக்கான விதையாகத்தான் இருந்துச்சு. மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய மனிதர்களுடைய லைஃப் எல்லாமே இப்படித்தாங்க இருக்கும். அந்த ஒரு செகண்ட் அந்த டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறதுல அந்த ஒரு டெசிஷன்ல all in or all or nothing அப்படின்னு தான் இருக்கும். ஒண்ணு வந்தா எல்லாமே வரும், இல்லைன்னா எல்லாமே போயிடும். அந்த ரிஸ்கை எத்தனை பேர் எடுக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு ரிஸ்கை நம்ம எப்ப எடுக்கணும், எப்படி எடுக்கணும், அது எடுக்கிறதுக்கு என்ன தெளிவு வேணும் அப்படிங்கிறது தான் இந்த ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடம். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போ.